அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம our life matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்க செவ்வாய் ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் மோகன் ராஜா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாலு லட்சம். பிறந்த தேதி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் எட்டு ஏஎம், கிழமை திங்கள், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் மேஷம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் ஈஸ்வரன், அம்மா பேர் சாந்தி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பொன்னை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி பவானி. சொத்துபுரம் சொந்த வீடு நாலு சென்ட், மொத்த சொத்து மதிப்பு ஒரு கோடின்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி இன்கம் நாலு லட்சத்தி முப்பதாயிரம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் ஐடி ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூபதி, படிப்பு எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் அஞ்சு நாற்பத்தி மூணு பிஎம், கிழமை வியாழன், ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் பசுபதி, அம்மா பேர் கவிதா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கரு அண்ட வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கரூர். சொத்துபுரம் சொந்த வீடு நாலு ஏக்கர் தோட்டம். ஃபேமிலி இன்கம் மொத்தம் ஒரு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்லா படிச்சிருக்கிற மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கோகுல்நாத், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, நேரம் நாலு பத்து ஏஎம், கிழமை சனி, ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மகரம். இவங்க செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் தர்மன், அம்மா பேர் சாந்தி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மின்ன வேட்டூரை சேர்ந்தவங்க. முகவரி புஞ்சை புளியம்பட்டி. சொத்துபுரம் மூணு ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு, ஃபேமிலி இன்கம் மொத்தம் ஒரு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் முகேஷ்குமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எண்பதாயிரம். பிறந்த தேதி பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, நேரம் மூணு முப்பத்தி நாலு ஏஎம், கிழமை திங்கள், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் அருணாச்சலம், அம்மா பேர் கனகாம்பரம். இவங்க வேட்டுவ கவுண்டரில் பண்ண வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கரூர். சொத்துபுரம் நிலம் ஒரு ஏக்கர், சொந்த வீடு, மொத்த சொத்து மதிப்பு ஒரு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்லா படிச்சிருக்கிற மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் திருமலைசாமி, படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. சென்னையில் ஐடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் நாலு ஐம்பத்தி எட்டு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் மூர்த்தி, அம்மா பேர் சிவகாமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் உயர வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி குருமந்தூர். சொத்துபுரம் தோட்ட ஒன்றரை ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி இன்கம் எண்பதாயிரம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் சந்தோஷ், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடியில் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். பிறந்த தேதி அஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, நேரம் ஆறு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மகரம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் சந்திரசாமி, அம்மா பேர் மோகனாம்பாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் சிறுதலை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்துபுரம் சொந்த வீடு, பூமி ஐந்து ஏக்கர், காலிமனை, மொத்த சொத்து மதிப்பு நாலு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டு இருக்கிற மாதிரியும் பிஇ முடித்த மணமகளாகவும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அஸ்வின், படிப்பு பிகாம் சிஏ எம்காம் முடிச்சிருக்காங்க. ஐடியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் மூணு நாற்பத்தி ஏழு பிஎம், ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை, லக்னம் தனுசு. இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் மதிவாணன், அம்மா பேர் கவிதா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பூவானி வெட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி பொள்ளாச்சி. சொத்துபுரம் ரெண்டு ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌரி சங்கர், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் பெங்களூர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் பன்னெண்டு ஐம்பத்தி ஒன்பது ஏஎம், கிழமை புதன், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் யுவராஜ் பாலன், அம்மா பேர் சிவகாமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் சாந்தப்பட வேட்டுவரை சேர்ந்தவங்க. சொத்துப்புறம் சொந்த வீடு ரெண்டு, விவசாய பூமி நாலு ஏக்கர் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஒர்க் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மௌலிகரன். இவங்க எம்எஸ்சி ஐடி முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி ரெண்டு எட்டு ரெண்டாயிரம், நேரம் பதினொன்று ஐம்பத்தி ஆறு, கிழமை புதன், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் மேசம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் பூங்கொடி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வேம்ப வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி குமராபாளையம். சொத்துபுரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நான் எனி டிகிரி படித்த மணமகளாகவும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.